எல்லாருக்கும் வணக்கம். இது லாஸ்ட் சண்டே வந்து நாங்கள் திருச்செந்தூர் வந்து போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. சண்டே மத்தியானம் ஒரு பன்னெண்டரைக்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். லஞ்ச் முடிக்காமல் தான் போனோம். போயிட்டு அதுக்கப்புறமா இடையில வந்து ஒரு கோயில் இருந்துச்சு, அதுக்கும் போயிட்டு லஞ்ச் முடி அங்கேயே போகிற வழியிலேயே ஒரு ஹோட்டலில் லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வந்து திருச்செந்தூர் வந்து ரீச் ஆனோம். ஆல்ரெடி ரூம் புக் பண்ணியிருந்ததுனால போன உடனே ரூமில் வந்து பேக்கெல்லாம் வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு ஏழரைக்கு மேலே வந்து கடை வீதியெல்லாம் சுற்றி பார்க்கலாம், பீச்சுக்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு போனோம். போகிற வழியிலேயே சாப்பிட்டுட்டு போயிட்டோம். நைட் டைம் தான் வந்து பீச்சில் வந்து நல்லா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. அவ்வளோ கூட்டம். ஏன்னா சம்மர்னாவே இந்த மாதிரி பெரிய கோயில்கள், அதுக்கப்புறம் புனித ஸ்தலங்கள் எல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே கூட்டம் இருக்கும். இது வந்து பயங்கரமான கூட்டம்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து கிட்ஸு, வயசானவங்க இவங்களையெல்லாம் இந்த டைமில், சம்மர் டைமில், அதாவது ரஷ் அதிகமாக இருக்கிற டைமில் கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க. ரஷ் எப்போ வந்து கம்மியாக இருக்குதோ அந்த டைமில் வந்து கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நாங்கள் வந்து சின்னவனை வச்சுட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம் ஒரு எட்டு மணிக்கெல்லாம், இல்லை ஒம்பது மணி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்து மெதுவாக கிளம்பி குட்டீஸ் எல்லாம் கிளப்பி விட்டுட்டு தரிசனத்துக்கு போய் க்யூவில் நின்னோம். ஸோ ரெண்டு மணி நேரம் மேலேயே ஆயிடுச்சு, ரெண்டரை மணி நேரமே ஆயிடுச்சு. ரெண்டரை மணி நேரமும் வந்து அவ்வளோ வந்து தள்ளு முள்ளு. அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்களோட நம்ம நிற்கிறப்போ ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரீத்தே பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தள்ளு முள்ளு அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ அப்போல்லாம் பார்த்தோம்னா குழந்தைங்களை ஏன் வந்து நம்ம இப்படி கஷ்டப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணும். ஸோ ரஷ் இல்லாத டைமில், நல்லா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் குழந்தைங்களோ பெரியவங்களோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றதா பெஸ்ட்டு. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக திருச்செந்தூர் போனேன். இவ்வளோ வந்து கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறது அப்படின்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து கூட்டம் இல்லாத டைமில் தான் நான் வந்து குழந்தைங்களோட போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பெரியவனுக்கு வந்து மொட்டை போட வேண்டியது இருந்துச்சு. காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மண்டே மார்னிங் வந்து ஒரு காலையில் சீக்கிரமாகவே போய் மொட்டை போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு தான் ரெடி ஆகி நாங்கள் தரிசனத்துக்கு போனோம். தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வர்றப்போ மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மண்டே வந்து லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு ஒரு மணிக்கெல்லாம் லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்துட்டோம். வந்து நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்காட்ட வந்து கிளம்பி ஷாப்பிங் போனோம். கோயிலை சுற்றி இருக்கிறதுலையே வந்து ஷாப்பிங் நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. ஸோ தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நைட் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு கிளம்புனோம். பட் டைம் ஆயிடுச்சு. மதுரை மீனாட்சி போகிறதுனா பன்னெண்டரைக்குள்ளே போயிருங்க. கரெக்டாக பன்னெண்டரைக்கு வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் மூன்றரைக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ வேகமாக போனாலும் அதுக்கப்புறமா எங்களால் சாமி பார்க்க முடியல. கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே சிக்கந்தர் ஸ்டோர் இருந்துச்சு. அதில் வந்து கொஞ்சம் இரும்பு பாத்திரங்கள்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து லஞ்ச் முடிச்சுட்டு போகிற வழியில் பழமுதிர்ச்சோலை இருந்துச்சு. அந்த கோயிலுக்கும் வந்து போயிட்டு வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிறது பார்த்தோன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இது வந்து அடுத்த நாள் காலையில் புதன்கிழமை காலையில் நல்ல டயர்டாக இருந்துச்சு. அப் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து புதன்கிழமை ஒரு பத்து மணிக்கெல்லாமே வந்து பெங்களூர் கிளம்பணும், ரிட்டன் வரணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து அவசரமாக எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கையோடு வந்து பெங்களூர் ரீச் ஆகிட்டோம் ஈவினிங் எல்லாம். Thank you.